எப்போவுமே IVF இக்ஸியில் வந்து ப்ரெக்னென்சி வந்துட்டாலே ஒரு சைன் ஆஃப் அலர்ட். நம்ம வந்து கொஞ்சம் இதை நம்ம ஆர்டிஃபிஷியலாக நம்ம பண்ணதுனால சில நேரத்தில் நமக்கு வந்து அந்த எல்ஹெச்லாம் வந்து நம்ம பாடியில் ப்ரொஜெஸ்ட்ரோன் இந்த ஹார்மோன்லாம் இன்க்ரீஸ் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் டாக்டர்ஸோடைய பீரியாடிக்கல் ஃபாலோஅப்லேயும் கொஞ்சம் மெடிக்கேஷன்ஸும் எக்ஸஸாக எடுக்கிற மாதிரி சில நேரத்தில் இருக்கும். இப்போ நம்ம இந்த இதை தெரியாமல் IVF இக்ஸி செய்யாதீர்கள் என்றுடைய இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். அதாவது இருபத்தி ஏழாவது பகுதிக்கு வந்துட்டோம். இந்த பகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க எண்டிங் பாயிண்ட்டை உங்களுக்கு ஒரு நம்பகத்தன்மையாக முடிக்கணுன்றதான். அதாவது நான் பாசிட்டிவ் ஆயிடுச்சு, உங்களுக்கு பாசிட்டிவ் ஆயிடுச்சு, பேபி கிடச்சிருச்சு. அந்த கிடைச்ச பேபிக்கு அப்புறம் உங்களுடைய கேர் எப்படி இருக்க போகுது, ப்ரெக்னென்சி ரிசல்ட் பாசிட்டிவ் வந்தது பிறகுலேருந்து நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க, care after I V F and I C S I. So ஏற்கனவே நான் வந்து இந்த எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பிறகு கொஞ்சம் இதை பற்றி சில ப்ரீஃப் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இது ஒரு ஸ்பெசிஃபிக் டாப்பிக்காக சொல்கிறேன். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இந்த ஐவிஎஃப்ல கன்சீவ் ஆகிட்டாங்கன்னா கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட்டில் இருப்பாங்க, கொஞ்சம் கூட ஆக்டிவிட்டீஸே பண்ண மாட்டாங்க. இது முற்றிலும் தவறான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு நல்ல டெலிவரி ஆகணும், நேச்சுரலாக டெலிவரி ஆகணும், நார்மல் டெலிவரி ஆகணும்னா கண்டிப்பாக உங்களுடைய அந்த பெல்விக் மசில்ஸு, பெல்விக் போன்ஸ் எல்லாமே நம்ம நல்லா வந்து ஒரு டியூனப் இருக்கணும், நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தண்டாக இருக்கணும். ஸோ அது மாதிரி உங்களுக்கு இருக்கணும்னா நீங்கள் வந்து லெத்தார்ஜிக்காக, லேசியாக, ஒரு மாதிரி ஒரு ஆக்டிவிட்டீஸே இல்லாமல் பெட் கன்ஃபைன் டு பெட்டாக இருந்தீங்கன்னா ரொம்ப தப்பு. அதே மாதிரி தேவைக்கு அதிகமாக வெயிட்டு போடாதீங்க. பயங்கர எக்ஸ்ட்ரா கேர், எக்ஸ்ட்ரா அட்டென்ஷன், தேவையான வெயிட்டை போடுங்க, அது உங்களுக்கு நல்லது. தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே IVF இக்ஸியில் வந்து ப்ரெக்னென்சி வந்துட்டாலே ஒரு சைன் ஆஃப் அலர்ட். நம்ம வந்து கொஞ்சம் இதை நம்ம ஆர்டிஃபிஷியலாக நம்ம பண்ணதுனால சில நேரத்தில் நமக்கு வந்து அந்த எல்ஹெச்லாம் வந்து நம்ம பாடியில் ப்ரொஜெஸ்ட்ரோன் இந்த ஹார்மோன்லாம் இன்க்ரீஸ் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் டாக்டர்ஸோடைய பீரியாடிக்கல் ஃபாலோஅப்லேயும் கொஞ்சம் மெடிக்கேஷன்ஸும் எக்ஸஸாக எடுக்கிற மாதிரி சில நேரத்தில் இருக்கும். ஒரு நேச்சுரலாக கன்சீவ் ஆனவங்களுக்கும் ஒரு IVF இக்ஸியில் கன்சீவ் ஆனவங்களுக்கும் இந்த சில விஷயங்கள்ல வித்தியாசங்கள்லாம் இருக்க தான் செய்யும். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ப்ரெக்னென்சி நல்லபடியாக குழந்தை பிறந்த பிறகு ரொம்ப முக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நூற்றுல தொண்ணூறு சதவீதமான பெண்கள் வந்து ஒரு பத்துலேருந்து ஏ கூடுன பத்து பன்னிரெண்டு கிலோவை குறைக்கிறதுக்கு தவிர்த்துடுறாங்க. ம ஒரு அஜாக்கிரதையோ இல்லை கொஞ்சம் அதை வந்து ஒரு நம் ஒரு மறந்துடுறாங்க, இல்லை பொருட்படுத்த மாட்டாங்க. அதை மாதிரி செய்யக்கூடாது. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து கூடுன எடையை ப்ரெக்னென்சி காலத்தில் குறைக்கலைன்னா மறுபடியும் நீங்கள் அடுத்த குழந்தைக்கு முயற்சி பண்ணும்போது இது உங்களுக்கு ஒரு எதிர்மறையான செயல்களை கொடுக்கும். அதனால் எப்போவுமே புரிஞ்சுக்குங்க. ஸோ கேர் ஆஃப்டர் IVF இக்ஸியில் கொஞ்ச நாளைக்கு டாக்டர்ஸோட சூப்பர்விஷனில் அவங்க சொல்லக்கூடிய மருந்துங்க, இன்ஜெக்ஷனை ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் எடுத்துக்கிறது, அதுக்கப்புறம் கிராஜுவலாக மெடிசன்ஸை குறைச்சி நிறுத்துக்கிறது. நீங்கள் ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணலாம், பேசிக் ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம். ஸ்ட்ரீனியஸ் ஆக்டிவிட்டீஸ், ஸ்ட்ரெயின் ஆக்டிவிட்டீஸ் எதுவுமே பண்ணாதீங்க. ரொம்ப தேவையில்லாத வெயிட் லிஃப்ட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணாமல் பட் ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸ்லாம் நீங்கள் பண்ணலாம். ஒர்க் ஃப்ரம் ஹோமில் சில பேர்லாம் ஒர்க் பண்ணுறாங்க, அது மாதிரி கொஞ்சம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்லாம் பண்ணலாம், எந்த தவறும் கிடையாது. ஸோ இதனால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். ரொம்ப என்ன முக்கியம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த IVF இக்ஸிலாம் பண்ணி ஒரு ப்ரெஷியஸ் பேபி ஒரு தாட் வருது இல்லையா, அப்போது அந்த மாதிரி ஒரு தாட் வரும்போது பேபி நல்லபடியாக பிறக்கணும், நல்ல நேரத்தில் பிறக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல புத்தி சுவாசத்தோடு இருக்கணுன்றதுக்காக உங்களையே கொஞ்சம் நீங்கள் இந்த மெடிடேஷன், இந்த யோகா இதெல்லாம் ப்ரெக்னென்சி டைமில் நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு இன்டெகிரேட்டிவ் அப்ரோச்சை நாங்களாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதனால் கப்புள்ஸ் எல்லாருமே நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லாருமே இந்த இருபத்தி ஏழு பதிவை கேட்டு மன நிறைவோட ஒரு தெளிவான சிந்தனையோட சிகிச்சையே எடுத்துக்கோங்க. நல்லபடியாக ரிசல்ட்டும் கிடைக்கட்டும். ஆரோக்கியமான புத்தி சுவால புத்தியுள்ள ஒரு குழந்தை உங்கள் கையில் கிடைக்கணும். நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும். தேவையான போது உங்களுக்கு எங்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வரலாம். உங்களுக்கு இந்த சேனல் இந்த ட்ரீ இது ப்ரோட்டோக்கால்லாம் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் எப்படி இருந்தது நீங்கள் கண்டிப்பாக இதில் எக்ஸ்பிரஸ் பண்ணுங்கள். பொறுமையாக நிதானமாக இருபத்தேழு டாப்பிக்கும் கேட்டவங்க அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.